நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் புதிய தாலுகா அலுவலக கட்டிடம் தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் குத்துவிளக்கேற்றி கட்டிடங்களை பார்வையிட்டார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தாலுகா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் இருந்து நகராட்சிக்கு சொந்தமான கட்டிடத்தில் வாடகைக்கு இயங்கி வந்தது. குமாரபாளையம் தாலுகா அலுவலகம் குமாரபாளையம் நகராட்சி அலுவலகம் அருகில் உள்ள பயணியர் மாளிகை வளாகத்தில் மூன்று கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் வட்டாட்சியர் குடியிருப்பு ஆகியவை கட்டப்பட்டது. இதன் திறப்பு விழா இன்று மாலை சுமார் ஆறு இருபது மணி அளவில் தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து குமாரபாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் உமா மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் சுமன், வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி கட்டிடங்களை ஆய்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து அலுவலக அறைகளுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் அவற்றின் பெயர்களை எழுத வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் ஒப்பந்ததாரரிடம் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் நகரமன்ற தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.